Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் நினைத்தது நடத்தி காட்டக்கூடிய பௌர்ணமி காமாட்சி அம்மன் வழிபாடு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 10. அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய 26ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை ஒரு அற்புதமான வியாழக்கிழமை. அப்படி என்ன அற்புதமான வியாழக்கிழமை அப்படின்னு பார்க்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் நினைத்தது நடத்தி காட்டக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம லைஃப்பில் நினைத்தது நடந்தாவே அதை விட நமக்கு சந்தோஷம் இருக்காது. நம்ம நினைக்கிறது எல்லாமே நமக்கு நடந்துட்டாவே நமக்கு பாதி பிரச்சனை வந்து குறையும். ஆனால் அப்படி நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம நினைத்தது ஒன்று நடக்கிறது ஒன்றுங்கிற மாதிரி தான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்கும். இந்த மாதிரியான வாழ்க்கையில் இடர்பாடுகள் இருக்கக்கூடியவங்க பௌர்ணமி அதுவுமா காமாட்சி வழிபாடு நான் சொல்கிற மாதிரி செய்து பாருங்கள். நிச்சயம் நீங்கள் நினைத்தது நடக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். ஆக்சுவலி இந்த பரிகாரம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு செய்கிறது ரொம்பவே சிறப்பு. பௌர்ணமி அன்னைக்கு ஏன் இதை செய்கிறது சிறப்புனா, இந்த பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் சக்தி அதிகமாக இருக்கும். சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் சக்தி காமாட்சி வழிபாடு செய்தால் கண்டிப்பாக அதனால் நமக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். அதனால தான் இந்த பௌர்ணமியில் பரிகாரம் செய்கிறத உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். சரி, இப்போ எப்படி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். என்னங்கிற மாதிரி பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் செய்கிறத வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி பெண் தெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரிய வழிபாடாக கருதப்படுது. அதிலும் குறிப்பாக பௌர்ணமி போன்ற நாளில் அம்பாள் வழிபாடு என்பது அதிக சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. அப்படிப்பட்ட அம்பாளுக்குரிய சக்தி பீடங்களில் ஒன்றாக திகழ்வது காஞ்சி. அந்த காஞ்சி காமாட்சி அம்மனை நாளைய பௌர்ணமியில் முழு மனதோடு சரணகதி அடைந்து வழிபாடு செய்துவிட்டோம் என்றால் அந்த அம்மனுடைய அருளால் நம்ம நினைத்தது நடந்துடும். அதுதான் மகா பெரியவரே வந்து கூறியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட மகா பெரியவர் கூறிய காமாட்சி வழிபாட்டை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன செய்யணுங்கிற வழிபாட்டு முறையை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த வழிபாடு செய்து பயனடைய முடியும். காஞ்சி மகா பெரியவர் பற்றி பலரும் நாம் அறிந்திருப்போம். அவர் சொடக்கு போடக்கூடிய சமயத்தில் பலருடைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்து பலருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்தவராக இருந்திருக்கிறாரு.
இன்றளவும் பலருடைய இல்லங்களில் அவருடைய புகைப்படத்தை வைத்து அவரே மானசீக குருவாக ஏற்று வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தையும் வைத்திருப்போம். அப்படிப்பட்ட மகா பெரியவருக்குரிய காமாட்சியம்மன் வழிபாடை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதுவும் நாளை பௌர்ணமிக்காக பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே வீடியோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வழிபாட்டை நாளை நாள் வியாழக்கிழமை அன்று செய்கிறது ரொம்ப விசேஷம். இந்த வியாழக்கிழமை நாம் மேற்கொள்ளும் போது இந்த வழிபாட்டுக்கு நமக்கு பயங்கரமான பலன் கிடைக்கும். இந்த வழிபாடு செய்யறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய சில பொருட்கள் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன். அதெல்லாம் வந்து தயார் பண்ணிக்கோங்க. இந்த வழிபாட்டுக்கு நமக்கு தேவைப்படக்கூடியது 16 அகல் விளக்குகள். ஸோ வியாழக்கிழமை நாளை நாள் காலையில் அல்லது மாலையிலையோ இந்த வழிபாட்டை நாம் செய்யணும். இதற்கு கண்டிப்பான முறையில் வீட்டு பூஜையில் காமாட்சியம்மன் படம் இல்லைன்னா விளக்கு இருக்க வேண்டும். பூஜை இடையில ஒரு இடத்தை வந்து தேர்வு செய்து கொள்ளுங்க. அந்த இடத்தை சுத்தம் செய்து அங்கே பன்னீர் தெளித்து அதில் பச்சரிசி மாவினால் பூஜையில் ஒரு இடத்துல கோலம் போட்டுருங்க. போட்டதுக்கு பின்னாடி காமாட்சியம்மன் ஃபோட்டோ இல்லைன்னா காமாட்சியம்மனுடைய விளக்கை வைத்துருங்க. காமாட்சியம்மன் படம் வைத்திங்கன்னா அதுக்கு சந்தன குங்குமம் வைத்துருங்க. இல்லை விளக்குனா அதுக்கு சந்தன குங்குமம் வைத்துருங்க. அப்புறம் வாசனை மிகுந்த ஏதாவது ஒரு மலரை அம்மனுக்கு சமர்ப்பணம் செய்யுங்க. அதே போல் காமாட்சி அம்மனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைக்க வேண்டும். அது வெத்தலை பாக்காகவும் இருக்கலாம், வாழைப்பழமாகவும் இருக்கலாம். நம்மளுடைய வசதிக்கேற்றாற்போல் ஏதாவது ஒரு பொருளை நாம் கண்டிப்பாக வைக்க வேண்டும். இதை மாதிரி பொருளாக வைத்ததுக்கு பின்னாடி அகல் விளக்கு நான் எடுத்துக்க சொல்லியிருந்தேன்ல, அந்த அகல் விளக்கு எல்லாம் எடுத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அந்த நெய் விளக்கோட தீபத்தை ஏற்ற வேண்டும். அதாவது நெய் பஞ்சுத்திரி போட்டு அந்த தீபத்தை வந்து நம்ம ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றி முடித்த பிறகு காமாட்சி அம்மனுடைய அஸ்தரோகம் இருக்குல்ல, அந்த வந்து பாராயணம் செய்யணும். இல்லைன்னா ஒளிபரப்பு செய்து கேட்கணும். அது முடிகிற வரைக்கும் அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை வந்து நிறைவு செய்யணும். தீபம் எரிந்து முடிந்த பிறகு அந்த அகல் விளக்கெல்லாம் எடுத்து சுத்தம் செய்து பத்திரமாக வைத்து கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நிச்சயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பயங்கரமான மாற்றம் வருவதை நீங்களே வந்து பார்க்கலாம். இப்படி செய்வதன் மூலம் எதை நினைத்து இந்த வழிபாட்டை செய்கிறீங்களோ அந்த செயல் விரைவிலேயே காமாட்சி அம்மனுடைய அருளால் கூடிய விரைவில் உங்களுக்கு நிறைவேறும். சாந்த சொரூபிணியாக திகழக்கூடிய காமாட்சி அம்மனை நினைத்து இந்த முறையில் நாளைய பௌர்ணமியில் வழிபாடு செய்பவர்களுக்கு காமாட்சி அம்மனுடைய அருளால் நினைத்தது அடுத்த பௌர்ணமிக்குள்ளே நடக்கும். அந்த மாதிரி தான் இந்த பரிகாரம் வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இன்னொன்று என்னன்னா, குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஏற்பட இந்த ஒரு கற்கண்டு வைத்தும் இந்த பரிகாரம் வந்து செய்யணும் என்பது சொல்லப்படுது. கற்கண்டு வைத்து என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக பணம் தொடர்பான எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்க வேண்டும். அதே போல் குடும்பத்தில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்க வேண்டும். பணத்தால் தான் 1000 பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகள் வருவதை வந்து நாம் சமாளித்து விடுவதற்கு கண்டிப்பாக நமக்கு அனுக்கிரகம் தேவை. அதே போல் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் நம்மளால் அதை சமாளிக்க முடியாமல் நிறைய பேர் திண்டாடுவோம். நிம்மதி என்பதை முற்றிலும் இழந்து விடுவோம். கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சரி, அல்லது பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சரி, இந்த நிலை வந்து கண்டிப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட குடும்ப தொடர்பான அனைத்து பிரச்சனைகளில் தீர்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஏற்பட நாளை பௌர்ணமியில் இதையும் வந்து செய்திடுங்க. நமக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை நம்மளை புரிந்து கொண்டு அனுசரித்து இருந்தால் தான் நாம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். அதே போல் தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். அதுபோல தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் எந்தவித சண்டை சச்சரவுகளும் ஏற்படாது. மேலும் குழந்தை பாக்கி இல்லாமல் கஷ்டப்படுறவங்களும் சரி, பிறந்த குழந்தை சொல் பேச்சு கேட்காம கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பிரச்சனை என்பது உண்டாகும். இவை அனைத்தையும் சரி செய்வதற்கு கணவன் மனைவிடையே ஒற்றுமை அதிகரிக்க, அந்யோன்யம் பெருக, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க, குழந்தை பாக்கியம் உண்டாக இந்த பரிகாரத்தை நாளை பௌர்ணமியில் செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நாளை வியாழக்கிழமை எப்போ வேணாலும் செய்யுங்க. காலை நேரத்தில் சூரிய உதய சமயத்தில் செய்தீங்கனாலும் ஓகே தான், இல்லை சூரிய அஸ்தமானதுக்கு பின்னாடி செய்தாலும் ஓகே தான். இதுக்கு நமக்கு தேவைப்படுவது 2 பொருட்கள். ஒன்று பச்சை கற்பூரம், மற்றொன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெயர் சொல்லாதது என்று கூறக்கூடிய வசம்பு. இவை இரண்டையுமே தனித்தனியாக எடுத்து பொடி செய்து தனித்தனியாக டப்பாவில் போட்டு வைத்து கொள்ளுங்க. இந்த இரண்டு பொருளையுமே பூஜை அறையில் வைத்து கொள்ளுங்க. நாளை காலையில் குளித்து முடித்து விட்டு ஒரு சுத்தமான டம்ளர் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த டம்ளர் நிறைய சுத்தமான தண்ணீர் பிடித்து கொள்ளுங்க. அதில் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரத்தூளையும் ஒரு சிட்டிகை வசம்பு பொடியும் சேர்த்து அப்படியே படுக்கறையில் யார் காலும் படாத அளவிற்கு வைத்து விட வேண்டும். அவ்வளவுதான், பரிகாரம் முடிந்து விட்டது. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலையில் இந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றி விட்டுடுங்க. அந்த டம்ளரை சுத்தம் செய்திடுங்க.
இந்த மாதிரி நீங்கள் செய்வதன் மூலம் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் அன்பும் பாசமும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். உங்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு முற்றிலும் நீங்கும். குழந்தைகளுடைய பிடிவாத குணம் படிப்படியாக விலகி தாய் தந்தையின் மீது பாசம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு விரைவிலேயே குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதற்கான வாய்ப்பு இந்த பரிகாரம் உண்டாக்கும். பலவிதமான ஆன்மீக குணங்கள் நிறைந்த இந்த இரண்டு பொருட்களையும் படுக்கறையில் இப்படி வைப்பதன் மூலம் கண்டிப்பான முறையில் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மனக்கசப்புகளும் விலகி மகிழ்ச்சிகள் உண்டாகும். ஸோ அந்த ஒரு இதோடு இப்போ நான் வீடியோவை வந்து முடிக்கிறேன். நம்பிக்கையோட பேரில் இதை நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த பௌர்ணமி எந்த அளவுக்கு சிறப்பான பௌர்ணமிங்கிறதையும் இதில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அனைவரும் இந்த வீடியோவை பார்த்தவங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பரிகாரம் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரம் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இந்த பௌர்ணமியுடைய சிறப்பு பரிகாரம்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.